என்ன கண்ணப்பா, காளியா வெச்சி ஆட வாகு ஒண்ணு இல்லையோ?
யோ, வார்த்தை அளந்து பேசு. யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
அப்ப ஆட சொல்லு ஆம்பளை சிங்கத்தை.
ஏய் முருகா, ஒரு ஆட்டத்துல ஜெயிச்சோங்கிறதுக்காக முறுக்காத. ஆடுற, கடைசி வரைக்கும் ஆடுறேன். நீ தயாரா?
<laughs> நான் ஊர்ல இருந்து கிளம்பும் போதே ஒரு முடிவோட தான் கிளம்புவேன். நீ தயார்னா என் சொத்து அத்தனையும் வச்சு ஆடுறதுக்கு நான் தயார். என்ன சொல்ற?
நானும் தயார். என் சொத்து முழுக்க வச்சு ஆடுறேன். என்ன சொல்ற?
இந்த ஆட்டத்துக்கு என் சொத்து முழுவதும் பந்தயம். சீட்டை போடு.
கண்ணப்பா, யோசிச்சு.
சும்மா இரு பார்த்தா.
ஊத்துறா ஒரு கிளாஸ.
உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா?
உன் மேல நம்பிக்கை இருக்குப்பா, ஆனா இந்த சூது மேல.
எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு.
சீட்டை போடு.
ஏமா, ஜவ்வரிசி, சேமியா, சர்க்கரை, அப்புறம் வரணுமா அவன?
ஒரு கட்டு அப்பளம் கொடுங்கண்ணே.
தம்பி, ஒரு கட்ட அப்பளம்றா. ஏமா, ஜவ்வரிசி, சேமியா, சர்க்கரை, அப்பளம் அமக்கலப்படுத்துறியா, என்ன விசேஷம்?
ஆமாண்ணே, விசேஷம்தான். அவங்க இன்னைக்கு காலையில கீழ வயலுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. நேத்து ராத்திரி அவங்க கிட்ட சொன்னேன், நீங்க தினமும் வேலைக்கு போனா தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு. உடனே காலையில கிளம்பி போயிட்டாங்க. எனக்கு பிடிச்சத அவர் செய்யும் போது அவருக்கு பிடிச்சத நான் சமைச்சு போடுறது தானே முறை. அதான்.
ம்,
என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு? இந்த கேலியா எகத்தாளமா சிரிக்கிறதெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்காங்க. இந்தாங்க சரக்கெல்லாம் பையில போடுங்க.
கோச்சிக்காதம்மா கோச்சிக்காதம்மா, அப்படி என்னம்மா சொல்லிவிட்டேன்னா?
பின்ன என்ன, காலையில அப்பா சிரிச்சாரு, இப்ப நீங்க சிரிக்கிறீங்க. என் வீட்டுக்காரர் வேலைக்கு போறாருன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் கேலியா இருக்குல்ல? எவ்வளவு ஆச்சு?
8 அணா 3/4 ரூபா, அது ஒரு 3/4 ரூபா, 2 ரூபா ஆச்சுமா.
1.5 ரூபா தான் கொடுப்பேன். நீ குடுக்கற சரக்குக்கு அது போதும். வந்துட்டாங்க என் புருஷனை பத்தி பேசுறது.
உன் புருஷன் ஒழுங்கா வேலைக்கு போய் சம்பாரிச்சு துட்டு கொடுத்தா 2 ரூபாயை முழுசா கொடுப்ப. அவன் ஒரு துப்பு கட்ட பையன், அதுக்கு 1.5 ரூபா தானே கொடுப்ப. நீ பேச்ச பாரு பேச்ச வந்துட்டாளுவ.
என்னமோ இவன் ரொம்ப யோக்கிய மாதிரி என் புருஷனை பத்தி வந்துட்டா அவர்
போயிருந்தேன்ல, அப்படியா?
எங்க அம்மா தான் இந்த மிளகா மல்லி எல்லாம் கொடுத்து விட்டுச்சு.
குணம் யாருக்காவது வருமா? அவரு தங்கம், இவன் லட்சணம் எனக்கு
ரொம்ப நல்லா இருக்குக்கா.
அம்மா, நீ ஊருக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே.
தெரியாதா?
என்ன சூர்யா கோவமா வர?
பின்ன என்னக்கா, என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிருக்காருன்னு சொன்னா அந்த கடைக்காரன் என்னமோ அப்படி ஒரு சிரிப்பு சிரிக்கிறான்.
கண்ணப்பண்ண வேலைக்கு போயிருக்காரா? அதிசயமா இருக்கு.
என்ன என்ன அதிசயமா இருக்கு? உங்க வீட்டு ஆம்பளைங்க எல்லாம் வேலைக்கு போறது கிடையாதா? ஆம்பளை வேலைக்கு போனா அதிசயமா? எல்லாம் என்ன சொல்லணும்டியம்மா. கல்யாணம் ஆன மறுநாளே வேலைக்கு போங்கன்னு முடுக்கி விட்டுருந்தா இப்படி ஆளாளுக்கு வாய்க்கு வந்தபடி பேசுவீங்களா? அடுத்தவன் வீட்டு வம்பு நான் மட்டும் அள்ளி முடிச்சிட்டு வந்துருவீங்களே. வரட்டும், என் புருஷன் வந்தோடனே உங்க அம்புட்டு பேர் மூஞ்சிலையும்
என்னடி இவ இப்படி கத்திட்டு போறா?
இது உனக்கு தேவையா?
கரிய பூசுறேன்.
பேசாம இருக்க வேண்டியது தானே.
பாவம், பழக்கப்படாத கை அங்க என்ன பாடுபடுதோ.
அவ பாட்டுக்கு போறாளேன்னு விட்டுற வேண்டியதுதான்.
பாத்துக்க, ஊத்துறா ஒரு கிளாஸ. எப்படி? என்ன கண்ணப்பா, விட்டுட்டியா? எல்லாத்தையும் விட்டுட்டியா?
போலாம் வா.
என்ன எந்திரிச்சிட்ட? நீ தான் தர்ம பிரபுவோட தம்பியாச்சே. தர்மர் மாதிரி எல்லா சொத்தையும் வச்சு ஆடியாச்சு. அவர் மாதிரியே உன் பொண்டாட்டி வச்சு ஆட வேண்டியதானே?
ஏய், என்னடா சொல்ல?
கண்ணப்பா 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 இரு கண்ணப்பா, பொறுமையா பொறுமையா இரு கண்ணப்பா.
ஏன் சூர்யா பத்தி என்ன பேசுற நீ?
கண்ணப்பா அவசரப்படாத கண்ணப்பா.
என்ன பேசுற நீ? ஏய், உன்ன ஏய் ஏய் இருடா.
அதே தெரியாது சொல்லிட்டேன், பொறுமையா இரு கண்ணப்பா. ஐயோ கண்ணப்பா கண்ணப்பா, ஐயோ கண்ணப்பா
ஏய் இரு, எங்கடா ஓடுற? இருடா. டேய் டேய், என்னடா சொல்ல? என்னடா சொல்ல? ஏய், ஏன் சூர்யா பத்தி சொல்ல? ஏன் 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 சூர்யா பத்தி தப்பா சொல்ல?
கண்ணப்பா விட்டு.
கண்ணப்பா, ஐயோ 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 கண்ணப்பா கண்ணப்பா நில்லு கண்ணப்பா. கண்ணப்பா சொன்னா கேளு. ஐயோ இந்த ஒரு கேட்கக்கூடாத கேள்வி விட்டு உடனே இவ்வளவு கோவம் வந்துட்டானே. ஐயோ ஐயோ கண்ணப்பா கண்ணப்பா வா கண்ணப்பா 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 வந்து கண்ணப்பா கண்ணப்பா சொன்னா கேளு கண்ணப்பா. கண்ணப்பா ஏதாவது ஒண்ணு ஒண்ணு ஆயிரம் போகுது கண்ணப்பா. ஐயோ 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 பிடிங்கயா, ஐயோ பிடிங்கயா, என்ன ஐயோ கண்ணப்பா.
சுவாமி, சொல்கிறேன் என்னன்னு தப்பாக நினச்சிக்காதுங்க.
சொல்லு.
காமாலக்காரன் கண்ணுக்கு கண்டதெல்லாம் மஞ்சள்ப. அது மாதிரி உங்களுக்கு கண்ணப்பனை எப்போ பார்த்தாலும் ஊதாரித்தனமாக இருக்கிற மாதிரி தான் தோன்றது. நீ வேலைக்கு போய் தான் ஆகணும்னுட்டு சூர்யா மூஞ்சியை சுழிச்ச உடனே பொறுப்பை வேலைக்கு போயிட்டான் பத்தடா. அவன் ஒன்றும் வளைச்சு நிறுத்த முடியாத எக்கு இல்லை சுவாமி. சரியான சூட்டில் பதமாக தட்டினா வளைஞ்சு நெளிஞ்சு நகையாற தங்கம்தான். அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுண்டா சரி.
ஏதோ சுந்தரம், நீயும் சொல்ற, நானும் நம்புறேன். சூர்யாவுக்கு கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சதுன்னா காசி ராமேஸ்வரம் வரேன்னு வேண்டிக்கிட்டேன். அதான் போயிட்டு வரலான்னு பார்க்குறேன்.
சாமி, கண்ணப்ப சீட்டான போன இடத்துல ஏதோ தகராறான், பஞ்சாயத்து கூடியிருக்கு. உங்க ரெண்டு பேரும் உடனே வர சொன்னாங்க.
பாத்தியாடா, பாத்தியா? ஏதோ இரும்பு தங்கம், நீ உன் தங்கத்தை பாத்தியா?
ஆத்திரப்படாதீங்கோ, கொஞ்சம் பொறுமையா இருங்கோ. நம்ம விஷயத்தை அப்புறம் பேசிக்கலாம். முதல்ல பஞ்சாயத்துல போய் பார்த்து பேசி கண்ணப்பனை கூட்டின்னு வர வழியை பார்க்கலாம் வாங்க.
வச்சு ஆனது உண்மைதானே? அப்புறம் என்ன வாதம் வெட்டி கிடக்கு? அப்படி நான் என்னத்தை கேட்டுப்புட்டேன்?
ஏய், அதை பத்தி பேசாத. ஏய், பேசாதடா. பேசினா கொன்னுடுவேன்.
ஏ கண்ணப்பா, நாங்க சபை குடிக்கிற சமயத்துல நீ இப்படி மரியாதை குறைவா நடந்துக்கிறது நல்லா இல்ல.
என்னையா பேசுறீங்க? அந்த அசலூர்காரன் என்ன வேணா பேசுவான பார்த்துட்டு சும்மா இருக்கணுமா?
அப்ப அசலூர்காரனே நியாயம் கிடைக்காதா? நல்லா இருக்கே அவங்க ஊர் நாட்டாம.
முருகா, வாய் இருக்குன்னு என்ன வேணாலும் பேசிடப்படாது. உனக்கு என்ன நியாயம் வேணுமோ அது இங்கே கிடைக்கும். ஆமா, இப்ப சுந்தரத்தையும் சாமியும் கூப்பிட ஒரு ஆள் போச்சே, அவன் எங்க காணோம்?
இதை வந்துட்டாங்க ஐயா.
ஆத்திரப்படாம வாங்கோ.
வா சுந்தரம், வாங்க சாமி.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
வணக்கம்.
வணக்கம்.
வாங்க, சாமிக்கு உட்கார இடம் கொடுப்பா.
இல்லைங்க ஐயா, இருக்கட்டும். என் குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தர் இங்க குத்தம் சொன்ன பிறகு நான் இங்க நிக்கிறது தான் ஏன் முறை. சொல்லுங்க ஐயா.
ஏப்பா முருகா, நீ தானே புகார் சொல்லி கூட்டத்தை கூட்டின, விஷயத்த சொல்லு.
நான் என்னங்க புதுசா சொல்ல போறேன்? நான் வழக்கமா சீட்டு ஆடுற இடத்துக்கு போறது உண்டுங்க. அதுல பல முறை ஜெயிச்சும் இருக்கேன், தோத்தும் இருக்கேன். இந்த முறை விளையாடும் போது கண்ணப்பன் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அந்த தெனாவட்டில தான் ஆட்டத்துக்கு 10,000 ரூபா வரியான்னு கேட்டான். நானும் சரின்னு சொன்னேன். அதுல இருந்து ஆப்பு தாங்க, ஒரு ஆட்டம் கூட ஜெயிக்கல. காடு கரை வயல் எல்லாத்தையும் வச்சு ஆடிட்டாங்க.
கடைசியில நான் என்ன கேட்டேன்னா,
மறுபடியும் மறுபடியும் பேச சொல்லல, சொல்ல அடங்க மாட்டேனே.
போடும் இப்படி தாங்க நடந்துச்சு. தோத்தா தோத்த கூலியை கொடுத்துட்டு போக வேண்டியதானே, அதை விட்டுட்டு இப்படி மல்லுக்குனா எப்படி? ஏதோ மானம் தெரிஞ்ச ஊரு மரியாதை தெரிஞ்ச ஊருன்னு நான் இந்த பஞ்சாயத்தை கூட்டினேன். வார்த்தைக்கு தான் அப்படி, நாங்க வாழ்க்கையில அப்படி இல்லைன்னு சொல்லுங்க. துண்டை உதறி தோல்ல போட்டு போயிட்டே இருக்கேன்.
என்ன சாமி செய்யலாம்?
தலையில இடி விழுந்துருச்சு. இப்ப போய் பரிவட்டம் கட்டிக்கன்னு சொல்றீங்க. நீங்களே சொல்லுங்க ஐயா.
என்ன கண்ணப்பா, முருகன் சொல்றதெல்லாம் உண்மைதானே?
ம், உண்மைதான்.
நம்ம ஊர்ல சீட்டாடக்கூடாதுன்னு சொல்லி இருந்தோம். அயலூர்காரனை அழைச்சிக்கிட்டு வந்து சீட்டாடினதுக்காக 21 ரூபா அபராதமும், இந்த சபையை மதிக்காம மரியாதை குறைவா நடந்துகிட்டதுக்காக 11 ரூபா அபராதமும் இந்த சபை விதிக்குது. என்னப்பா சொல்றீங்க?
சரிதாங்க.
இந்த பணத்தை இந்த சபை முருகனுக்கு கொடுக்குது.
போச்சு, எல்லாமே போச்சு. நீ சீட்டாடி தோத்துட்டு வந்தது இந்த சொத்தை மட்டும் இல்ல, பரம்பரை பரம்பரையா நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்த்து வச்சிருந்த மானம், மரியாதை, கௌரவம் எல்லாமே போச்சு போச்சே. எந்த ஊர்ல எந்த சபையில தலை நிமிந்து நின்னு தப்பு செஞ்சவங்களுக்கெல்லாம் தண்டனை கொடுத்தேனோ அதே சபையில குத்தவாளியா நிக்க வச்சு அபராதம் கட்ட வச்சுட்டியடா. இதுக்கப்புறமும் என்ன உசுரோட இருக்க வச்சிருக்கே நாராயணா.
இல்ல மாமா, அங்க என்ன நடந்ததுன்னா?
பார்த்தா
என்ன என்ன அதட்டுற? அது சூதாடுற இடம். அங்க உழைக்காம திங்கிறவனும் ஊதாரையும் கூடுற இடம். அங்க போனா கண்டவனும் கண்டதை பேசத்தான் செய்வான். நல்ல மனுஷனா இருந்தா அங்க போகவும் வேண்டாம், கண்ட கேள்வி கேட்கவும் வேண்டாம். நீங்க தான் அப்படி இல்லையே. என்னைக்கு கட்டின பொண்டாட்டி கிட்ட வேலைக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு ஜூதுல போய் உக்காந்தீங்களோ அன்னைக்கே நீங்க உங்க பொண்டாட்டி மேல வச்சிருக்கிற அக்கறை பாசம் எல்லாம் தெரிஞ்சு போச்சு.
இல்ல மாமா, அது வந்து
வேண்டாம், என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம். நீ வேலைக்கு போறேன்னு சொன்ன உடனே இவ அடைஞ்ச சந்தோஷத்தை 25 வருஷமா அவளை பெத்து வளர்த்த அப்பன்னா பார்த்ததில்லடா.
அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை நீ பொழுது சாயிர வரைக்கும் கூட விட்டு வைக்கலையடா. நான் சொன்னேனே கேட்டியா? நம்பாத, இது ஊரை சுத்தி வளர்ந்த உடம்பு வளைஞ்சு வளைஞ்சு வேலை செய்யாதுன்னு. என்னமோ எனக்கு நம்பிக்கை இருக்கு, உங்க அவ நம்பிக்கை நான் உடைச்சு காட்டுறேன்னு சொன்னியே, உடைச்சாச்சு. நம்ம மானம் மரியாதை எல்லாத்தையும் ஊரே கூடி நின்ன சபையில தூக்கி போட்டு உடைச்சாச்சு. அழு, நல்லா அழு. இனிமே உன் வாழ்க்கை முழுக்க அந்த அழுக மட்டும் தான் மிச்சம். ஆனா அந்த அழுக மட்டும் உனக்கு ஆறுதல் தரும் மட்டும் நினைச்சிடாத.
சுவாமி, ஏன் இப்படி ஆத்திரப்படுறீர்கள்? கொஞ்சம் பொறுமையா இருங்களேன்.
எப்படி அமைதியா இருக்க சொல்ற? எப்படி என்ன அமைதியா இருக்க சொல்ற? சேர்த்து வச்சு சொத்து போச்சு, மான மரியாதை கௌரவம் எல்லாம் போச்சு. அப்புறம் என்ன எப்படி அமைதியா இருக்க சொல்ற? இனிமே நான் அமைதியா இருக்கணும்னா அதுல செத்ததுக்கு அப்புறம் தான்.
என்ன சுவாமி நீங்க எல்லாம் தெரிஞ்ச நீங்களே தடுமாறி வார்த்தையை விட்டேன்னா சின்ன பிள்ளைகள் வாழ்க்கையை வெறுத்துரும்.
இன்னும் அது இருக்கா சுந்தரம்? ஏதோ இருந்த சொத்துல குத்தகை பணம் மராமத்து பணம் வந்துகிட்டு இருந்தது. இனிமே என்ன வரும்? கடனும் கண்ணீரும் தான் வரும். எப்படி இந்த ஊர்ல பிழைக்கிறது சுந்தரம்?
பிழைக்கலாம். பிழைக்கணும்னா இந்த ஊரில் இருந்தால் மட்டும்தான் பிழைக்க முடியுமா? வாழணும்னு நினைச்சா உலகத்தில் எத்தனையோ வழி இருக்கு. ஆமாம் சுவாமி, நான் மெட்ராஸில் ஸ்வீட் சப்ளை பண்ணுறேனே, அந்த ஸ்டால் ஓனரோட பையன் கோலார் தங்க வயலில் பெரிய உத்தியோகத்தில் இருக்கான். அங்கே வேலைக்கு ஆட்கள் தேவைங்கிற மாதிரி தகவல் சொன்னான். அவங்கிட்ட சொல்லி கண்ணப்பனோட வேலைக்கு நான் ஏற்பாடு பண்ணுறேனே.
உள்ளூர்லயே வேலை போகல, வெளியூர்ல போய்.
நிச்சயம் போவான். நான் சொன்னா போவான்.
சூர்யா,
போவீங்களா?
போகணுமா? போறேன். அதான் போறேன்னு சொல்லிட்டேன்ல.
சுந்தரண்ணா சொன்ன மாதிரியே எனக்கு வேலை வாங்கி கொடுக்க அவர் என்ன மெட்ராஸ் கூட்டு வந்தார். அண்ணா மேல இருந்த நல்ல அபிப்பிராயத்தினால அந்த அதிகாரி எனக்கு வேலை தரேன்னு சொன்னா.
எல்லாருக்கும் சந்தோஷம். என் சூர்யா மட்டும் சோகமா இருந்தா என்னை விட்டு பிரியணுங்கிற சோகம். எனக்கு வேற வழி தெரியல.